வட்டி பணம் கட்டு முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ஒத்த கடை வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ஒத்த கடை வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில 6-7 ஆச்சு. என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கு விழுத்தாட்டி போட்டு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. என் பொண்டாட்டிக்கு என் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே நாசமா போக.
அரசாங்க லோனு வாங்க 500 லஞ்சம் தந்து
6-7 மாதம் கழிச்சு 10,000 தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 10,000 தந்தாங்க. அடா அதுல கூட 2500 புடிச்சுக்கிட்டாங்க. கண்டாலங்க அதுல கூட 2500 புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா நாடாளும் மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
என்று ஒரு பத்திரிக்கை பிளாஸ் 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 என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போயவன் கேட்கிறேன். இந்த ஏழை வர்ற கஷ்டத்தையும் போயவன் கேட்கிறேன். ஆள உழுது போட்டேன் நான் ஆட்டோரமோ நல்லா போட்டேன். அப்படி காலத்தில வருவ மழை பெய்ய இல்ல இல்ல. அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு, அப்படி கையில செந்த எங்களுக்கு, அப்படி சோத்த பானை எங்களுக்கு, அப்படி சொர்க்கலோகம் உங்களுக்கு.
போடு.
யார சொல்லி என்ன சொல்ல?
ஏ தன்னண்ணா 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 ஏ தன்னண்ணா. என்ன பாட்டு முடிஞ்சிருச்சா?
நான் என்ன வாரேன்னு எனக்கும் தெரியாது, ஊருக்கும் தெரியாது.
அட எனக்கே தெரியாம தான்டா வாசிக்கிட்டு இருக்கேன்.
டோட்டல் சங்கத்திலேயே லூஸ் பப்புன்னு யாருன்னா MKR தான்.
இந்த தார்பாயில படுத்து கிடக்குங்க ஐயா. இந்த ஊர்ல செகனட்ல ஜேஜிபி இருக்குமா? கொண்டு வந்து இதில் பூரா அப்படியே தள்ளி இதில் டோசர் பண்ணி இந்த கிடங்களை விடுங்களேன். ஆனால் எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, இந்த ஆற்றுல இந்த ஓடையில் இப்போ தண்ணி திம்மு திம்முன்னு வந்தால் இவங்க எப்படி இவங்க நிலைமைன்னு பார்க்குறேன். இப்போ பூரா ஏற முடியாது, விழுந்து. இந்த தூங்குற ஆளுக தயவு செய்து உச்சி பிள்ளையார் கோயில் சத்தியமாக சொல்கிறேன், கொஞ்சம் லேசாக ஆத்தா, கொஞ்சம் லேசாக ஒரு 2 இன்ச்சு என்னை பார்த்தா ராசா அத்தியலா 2 இன்ச்சு அப்படியே பிறண்டு படுங்களேன். ஏன்னா அப்படியே படுத்தீங்கன்னா சேலையில் கரையா முச்சிரும். இதுகளை வச்சு இந்த நாடகம் நடத்தி ஆத்தாய் என்னத்தா அப்படி போற, இன்னைக்கு மண்ணெண்ணை ஊத்துறாங்களா அரிசி உடனே உட்காரு, காலை ரேஷன் கடை நினப்புலேயே தெரிவேன். ஐயா என்ன பண்றாரு, ஐயா என்ன பண்றாரு அது சொல்லும். ஐயா என்ன பண்ணல. இந்த இடத்துக்கு நான் வந்தவனே உங்க எல்லாத்துக்கும் என்னை பார்த்தவனே ஒன்று தோணும்,
என்ன தோணும்?
பாண்டி கோயிலில் ஆட்டு மன்ற வார்த்தை மாதிரி இருக்கேன் நான். ஆனால் அது கிடையாது. கதையும் சாராம்சம். சற்று முன்பாக வருகுதந்த வள்ளியோட அண்ணே கட்டு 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 கட்டு.
நீ வள்ளியோட அண்ணன்னு யாருக்கு தான் தெரியாது, அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. அதனடா கதையை கதையில் வந்து நின்றுட்டு வள்ளியோட அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீனே.
எந்த நாரதராது இந்த சீன்ல வருவானடா. ஒரு பிறகு திணி பையனை பாடா படுத்துறாய். புளிச்சோளத்துக்கு சோசியர் சிவலிங்கம் சொன்னது சரியா இருக்கும் முருகா.
என்னண்ணே சொன்னார்?
7ஆம் இடத்துல ராகு, எனக்கு துலா ராசி.
சரிண்ணே, என்ன சொன்னார்?
நான் பார்க்கும்போது சொன்னார், நீ நாடகத்தில் நடித்து பேர் வாங்கினாலும் சினிமா படத்தில் நடித்து ஏழைகளுக்கு உதவி செஞ்சாலும் வலது பக்கம் சனியை குத்துக்கெல்லாம் உக்காந்துருப்பியான்னு சொன்னார். அது இவன் தான் பிறைத்தினி பையன் மயனே அறம் வாங்கிட்டு மேற்க விழுந்து ஓடிடுவேன். என் குடும்பம் சாதாரண குடும்பம் கிடையாது. இந்த உலகத்திலேயே பெருங்கொண்ட கோடீஸ்வரன் யாருன்னா நான் தான்.
என்ன மயிருக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டியதானே.
கண்ட்ரோல். அவன் பாரு சிப்பிங்கிற விளையாடுற ஆள் மாதிரி நிற்கிறான் பாரு. என்னை ஏன் தான் அந்த பாடுபடுத்துறிய? எங்க அப்பா
என்ன சொல்லு, அப்பா தானே,
எங்க அப்பா எவ்வளவு ஒரு ஆளு அசால்ட்டா சொல்றான்டா. சொல்லு.
சொல்லு சொல்லு, அப்பாவுக்கு என்ன?
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் என் தந்தை.
அவ்வளோதானா?
அவ்வளவுதானாவா? ஏண்டா என்னமோ பெரியாருக்கு ரூட்டு சொன்ன மாதிரி இவ்வளவுதானா? நம்பிராஜன்,
அதுக்கு ஏன்டா என் மிஷினை போட்டு உடைக்கிற?
நம்பிராஜன் தான் எங்க அப்பா.
அப்படி இடம் கோப்பா.
ஆனா எங்க ஆத்தா
சொல்கிறான் கோத்தா,
வேற ரொம்ப எங்க அம்மா அம்மா
அழுவாம சொல்கிறா.
நங்கை மோகினி.
என்ன சுடுகாட்டில் இருந்துச்சு வந்துச்சா? மோகினா சுடுகாட்டில் ஆண்டா இருக்கும்.
அவங்க ஃபாதர் மம்மி அப்படி வச்சிருக்காங்க ப்ரோ.
அப்போனா உங்கள் அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமா?
ஏழை அது என்ன நீர்மலை கடை வச்சு ஏழுட. என் தாய்க்கும் என் தகப்பனுக்கும் நான் பிறந்தேன்.
அது யாருக்கு தான் தெரியாது. ஃபஸ்ட் நைட் நடந்தால் குழந்தை தான் பிறக்கும்.
ஏன்டா கேவலப்பட்ட பையன் மயிர் மைனா பேச விட்றா தம்பி, சிகலை கட்டி அரைஞ்சுருவேன். என் குடும்பம் உனக்கு நக்கல் மயிரா தெரியுதோ? ஆனா என் தாயும் தந்தையும் மற்ற தாய் தகப்பன் மாதிரி இல்லை. 7 பிள்ளைகள் எங்களுக்கு.
இதே வேலையாக தான் இருந்திருக்கேன் அவங்க அப்பன். 7 பிள்ளைய பெற்றிருக்கேன் மாதிரி வதக்கு வதக்குன்னு கொடுமை. இதே வேறு பெருமையாக சொல்கிறேன்.
தம்பி தம்பி இந்த லட்சுமிபுரம் மேடையோடு அந்த வார்த்தையை விட்டு நான் குறும்பு தெரிக்க அரைஞ்சே வருவேன்.
என்னண்ணே கோவப்படுற?
எங்கள் அப்பாவும் ஆத்தாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு 7 பிள்ளை ஆம்பளை பிள்ளைய பெற்றிருக்காங்க, இதே வேலையா என்று கேட்குறியடா.
கோச்சுக்காதண்ணே.
சொல்லாதப்பா, இந்த மேடையோட சொல்லாத, உன்னை எச்சரிக்கிறேன்.
சரி சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேனே.
எங்கள் அப்பனுக்கு இதே வேலையே கிடையாது, வேலையே இதுதான்.
போடா முட்டு முட்டை.
நன்றி. 7 பிள்ளைய பத்த எங்க அப்பன்.
என்ன மாஞ்சி செத்து போயிட்டானா?
ஐயோ இவன் வேற என்ன ரொம்ப படுத்துறானடா. 8வது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு கடும் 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 தவம் புரிந்தார் எங்க ஆத்தா.
ஆஹா,
அந்த மணப்பாறை முறுக்கு எங்க ஆத்தா,
நொறுக்கிட்டேன்.
என் ரிங்கு ரோடு முக்கு எங்க ஆத்தாவை
முக்கில் போட்டே நொறுக்கியிருக்கானா?
வர்ணிக்கிறேன்டா.
சரி சரி,
எங்க ஆத்தா பனியில சொற்று போடாம சேலையை மட்டும் முக்காட போட்டுக்கிட்டு குடிசை வீட்டில் படுத்து கிடந்திருக்கு.
கரெக்டு தான்.
அப்ப எங்க அப்பா வெளியில படுத்து கிடந்தவன் பேட்டரி சார்ஜ் ஃபுல்லாயிருச்சுன்னு திருப்பி பின்ன எடுக்கிறதுக்காக உள்ள போயிருக்கேன்.
ம். ஆஹா, கொட்டாயி விட்றானா பேசுகிறானானே தெரியல.
எங்க ஆத்தா காலை போய் சுரண்டி இருக்கேன். மோகினி மோகினி,
ம்.
8வது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ரெடி பண்ணுவோம், கொஞ்சம் இடம் கொடுக்குறியான்னு கேட்டிருக்கேன்.
ஆஹா,
எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, மாரியத்தா கோயிலுக்கு மாவளுக்கு இடிச்ச உலக்க கிடக்கு, போறையா ரிங்கு ரிங்குன்னு சுத்திக்கிட்டு வெதரில் அடிக்க வேணாம்.
என்னண்ணே சொன்னிச்சு? ஆத்தி
ஆனா எங்க அப்பா தயங்கலை மயங்கலை,
ஆஹா,
உலக்கை எடுத்துட்டு ஓடனவே ஒன்றும் புடதையில வச்சு ஓடணும், இல்லை தலையில தூக்கிட்டு உலக்கைய கொண்டு ஓடணும்.
வேற எப்படிண்ணே ஒன்னாரு?
உலக்கை எப்படி பிடிச்சிக்கிட்டே ஓடி இருக்கேன்.
ஆஹா,
அங்கன எவனோ வீடு கட்டுறதுக்கு வானம் தோண்டி கிடந்திருக்கு கிடங்கு, அதில் போய் டம்முன்னு விழுந்திருக்கேன், சட்டார்னு அடிச்சு இப்போ புண்ணு வச்சு சலம் வச்சு ஆறலை.
அப்போனா உங்கள் அப்பன் குடும்ப கட்டுப்பாடு பண்ண ஆஸ்பத்திரிக்கு போகவே இல்லை.
சோழி முடிஞ்சு. உலக்கையிலே உன் அப்பனுக்கு தலையெழுத்து முடிஞ்சுடா.
ஆனா திருப்பி எங்க அப்பா விடல.
திருப்பி ஒரு முயற்சி பண்ணானா? சூப்பர்ரா. நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
இப்படி இந்த பாட்டை வேணாத போட காலா. ஆனா இந்த இடத்துல எங்க அப்பாட்ட சொன்னேன்.
என்ன சொன்ன சொல்லு?
ஐயோ என்னடா தட்டி பிடிச்சி தானமா பேசுறேன். அப்பா ஊரு உலகத்துல இந்த மாதிரி லகுடு பயலுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிறது எனக்கு இல்லை அப்பா. என்னடா நாரதர் என்ன மாதிரி பேசுற? வாடாயா, எனக்கு ஒரு பொண்ணை பாருங்க பாண்டேன். ஆனா எங்க அப்பா சொன்னார்,
என்னன்னே சொன்னாரு?
2 கிலோ எலும்பும்
ஆ
காய்க்கிலோ சதையும் உள்ள ஒரு பொம்பளையை பார்த்துருக்கேன்னு சொன்னாரு.
சே,
ஆனா இப்படி ஒரு கிறுக்கு முட்டையை நான் எந்த மாதிரியும் சந்திச்சதே இல்லையே. அவளை நான் சந்திக்க வேண்டும், அந்த அழகு தேவதையை.
ஆஹா,
அண்ணியை நான் பார்த்ததே இல்லை, நீ பார்த்துருக்கேன்?
நான் பார்த்துருக்கேன்டா அண்ணிய.
ஏன் முண்டாட்டி அதுக்கிட்ட நீ பார்க்குற?
அண்ணியை தான்டா பார்த்தேன்.
சர்ரா பண்ணி. ஏன் அந்த மனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே பாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி, நந்தவனத்துல கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாட. சித்திர திருவிழா வந்துருச்சு நீ வாடி, என் செல்ல கிளியே ரஞ்சிதமே நீ வாடி. ஓஹோ ஆயிரம் கோடிகள் நிலவுக மொத்த முகம் மாறு, அந்த ஆதி சிவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீர்.
அம்மாடி
அடியே இந்த பாட்டு படிச்சா வரணும்படி பிறகு திணி பையன் மகளே.
அண்ணே அண்ணே, அண்ணி இப்படி அலங்காரம் பண்ணிட்டு வந்திருக்கே, உனக்கு அன்னைக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் நைட்டா?
இல்லை இல்லை, அன்னைக்கு இன்னைக்கு ஸ்கூல் ஆண்டு விழா.
இதோட இதுதான் லாஸ்ட் நைட்.
ஏன்டா இவன் எந்த காட்டு முண்டையே எவன் புருஷனோ? 5:30 வரைக்கும் நான் தடை விட்டு, ஆமாம் எவன் முண்டாட்டியோ நான் 5:30 வரைக்கும் தடை விட்டு விட்டுருவேன்.
புருஷனோ இல்ல பொண்டாட்டியோ?
அதுக்கப்புறம் வேணா கொலை பள்ளி ரேப் பள்ளி நீ ஏற்றுக்க.
ஆத்தி நாள்
தம்பி இது ஒரு முறைக்கு எனக்கு கொழுந்தியா வேணும்டா.
எப்படி?
உனக்கு தான் அந்த பிள்ளைய நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியாடே கை கொடுங்க.
ஆனால் இவன் மாமன் வந்து கஞ்சா வியாபாரத்தில் ஜெயிலுக்கு உள்ளே போயிருக்கேன்.
அண்ணே நான் யாருன்னு எனக்கே தெரியலண்ணே.
அவ்வளோதான், அதோட ஆஃப் ஆயிட்டேன்.
மாமா
என்ன இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தவொடனே நீ ஏரியா மாமா
ஏம்மா?
ஏமா உன் மாமாவை சந்தோஷப்படுத்த மாட்டியா?
ஆயிட்டாலே. ஏ சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த பிள்ளை என்ன ரூம் போட்டாரா இருக்குறா?
மாமா எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
என் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு நம்ம பிறகு திங்க போகணும். சி, பறவைகள் பிறக்கி திங்காம இருப்பதற்காக காவலுக்கு போவேன்.
பிறக்குதீங்கவா? போலாமே.
டேய் ராதா, ராதா, ஏடா மூஞ்சில கரும்புலி செம்புலி எல்லாம் குத்திருக்க?
தம்பி எல்லாரும் பயப்புன்னதே மறு வச்சு வந்திருக்கேன்.
மாறு வடமுடா தங்கச்சி தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, காதல் வந்தது பாட்டே வச்சி, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி,
ரொம்ப பயந்துட்டேன். அன்பு தங்கச்சி அம்பா.
தூக்கி எறிஞ்சா கண்ணு கோலமாச்சு, தாயாக நினைச்சு தான் உன்னை வளர்த்தேன், நீ பேயாக மாறிவிட நானும் துடிச்சேன்.
என்ன நிப்பாட்டுன்னு சொல்லி
நான் தான் எப்படி என்னடா வாசிக்கிறிய?
என்ன தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சினே.
நொட்டு நொட்டுன்னு அடிச்சு நீ கேவலப்படுத்திருக்குன்னே இருக்காங்க.
என்ன நீங்க பாடுங்கண்ணே, எவ்வளவு பெரிய
பாப்பா போப்பா, நீ பெரிய சூப்பர் சிங்கர்ல வாச்சவன்.
ஒரு பெரிய சுப்பிரமணியம்.
இவ வரை நாட்டிய 10 மணி 8 மணி மாதிரி இருக்காவ. இவ வேற. அண்ணே அப்பயே வீட்டுக்கு போறோம்னு சொன்னீங்க, திரும்பி கூப்பிட்டானா? அவன் என் பையன் சின்ன பையன் கூப்பிடான்னு வரலாமா? திரும்பி தெரிச்சு போவான். அப்புறம் தங்கச்சி
என்னனே
தேங்காய் எண்ணெய் பார்த்தா நீ வேற. என் தங்கச்சி என்ன குளத்துல வருதோ
ஏதோ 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 ஒரு
என்னத்தை தின்னு தொலைச்சு.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ. அடகித்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குதா. நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. மலரை போலே மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குறு குறுங்குது. பல பலங்குது, சில சிலங்குது, குறு குறுங்குது, கிரு கிருங்குது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சில் நின்றது வெக்கம் வந்தது. பெண்மை என்றது உண்மை என்றது பேச்சில் நின்றது வெக்கம் வந்தது. இந்தா இந்தா பாரு தெரியும். எரும மாடு முகரே பாரு முகரே. நீ அண்ணனா?
அப்ப என்ன உனக்கு சித்தி மயனா?
சித்தி மகனா இருந்தாலும் அண்ணன் தானே வேணும், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அண்ணன்
சரி, என்ன இப்படி ஆட்டம் காட்டி ஆடிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஜாவு ப்ரோ, எப்போ வந்தீங்க?
யாரை கூப்பிட்டு இருக்கு?
எப்போ வந்தீங்க? அன்பு மாப்பிள்ளை பலவாத்திய சக்கரவர்த்தி, சிறு வயதிலிருந்து நான் தூக்கி வளர்த்த என் செல்ல தங்கம், மீனாட்சிபுரத்தை சேர்ந்த ஆல்ரவுண்டு மாப்பிள்ளை சரவணன் அவர்களை வருக வருகன. மாமா செந்தில் மாமாவும் பார்த்துட்டேன். 1 ஐஸ் 2 ஐஸ், ரெண்டு பேத்துக்கு நன்றி.
ஆக மொத்தத்தில் கப்பு.
சரிண்ணா, அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருமா? வணக்கம்ண்ணா.
120 வயசுக்கு நல்லா இருக்கு.
என்ன 120 வயசு வரைக்கும்?
நீ 63 வயசுக்கு நல்லா இருக்கு. அதுக்கு மேலே இருந்தேன்னா ஏகப்பட்ட வய குடியே கெடுத்துருவேன்.
ஏய், என்ன சின்ன பிள்ளை எப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இவ்வளோ
எப்படிலாம் சொல்லாமா? என்ன இருந்தாலும் நாளைக்கு எனக்கு மதனியா வர போறவங்க, நான் உங்களுக்கு நாத்தனாரு.
எப்படி நாத்தனா?
எப்ப நாத்தனா?
நான் அந்த பிள்ளைய ஒரு சார்ஜ் ஏத்துனா
ஏய்,
அவ உனக்கு நாத்தன.
என்னது வித்தியாசமான வார்த்தையா இருக்கு? என்னது?
டஸ்ன்னு அடிக்கிறா சிம்பு.
சரி, கிடைச்சிருப்பது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சத்தமே வரலையாடா. நான்
என்னது சத்தம்?
போடா. என்னண்ணா இவ்வளவு கடுப்பாவுறிய?
எந்த ஊர்லயாவது நாரதர் இப்படி வருவானாடா?
உனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
ஒளிஞ்சு விளையாடுற ஆள் மாதிரி நீ வெறுப்பத்துறாங்க.
ஏல்ல வீரத்தை வீரத்தை வேக்கிறாயில, நீ தான் காட்டுக்குள்ள போய் புளியெல்லாம் பிடிச்சல்ல, உன்னை பார்த்தா சோக்கர் மாதிரியே இருக்கே, நீ எப்படி புளியை பிடிச்சிருப்ப?
நீ
என்னண்ணா இப்படி சொல்லிவிட்டாங்க?
மரியாதை சொல்லி நாடகம் கட்டாலும் பரவாயில்ல, பெட்டி திரு வெளியே விடா. முருகா, நீ ஏறி உட்காந்து ஓட்டுப்பா அந்த மிஷினை. வாடா.
என்னண்ணா என்ன பிரச்சனை?
ஏடா இதெல்லாம் கருதடிக்கிற விஷயம்டா.
ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது பிரச்சனையா?
ஒரே விஷயம், நான் காட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு அமுத கானம் கேட்டுச்சு.
என்ன விஷயம்?
யாருன்னு பார்த்தேன், நீ பாடுன.
என்ன காணும்? சரி, ஏய் பொட்டி நொறுங்க போது பாரு இப்ப.
எந்த ஊர்லயாவது புளி இப்படி சவுண்டு விடுமாடா? பொட்டை நாய் சென்னைக்கு தெரிஞ்ச மாதிரி.
ஐயோ, சொல்லுங்க சொல்லுங்கண்ணா,
தங்கச்சி, அப்பொழுது இந்த மக்கள், நாட்டு மக்கள்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நாரதருக்கு நிகராக அந்த வள்ளி பேசுவாங்களா?
என்ன சொன்னாங்க? ம்
அப்ப நான் சொன்னேன்,
ம்
எதுக்கு சீனா அவங்களே கட்ட விட்டுருவான்.
என் தங்கச்சி பேசும்னு.
ம் சரி,
இப்போ நான் கேட்குறேன், அந்த நாரதரை உன்னால ஜெயிக்க முடியுமா முடியாதா? கை தட்டலாம்.
இது என்ன பெரிய விஷயம் அது? நாரதரை ஜெயிக்க முடியுமா முடியாதுன்னு நீங்க கேட்கலாமா? என்னை பத்தி தெரிஞ்சு இந்த வார்த்தையை நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் வித்தியாசமான வார்த்தை.
இல்லை, நீ கொரோனா வந்ததுலேருந்து கொஞ்சம் சுணங்குற மாதிரி இருக்கு.
யாரு? நான் எங்க சொன்னாங்களே, எனக்கு என்ன கொரோனா வந்துச்சு?
இல்லை,
எனக்கு ஒண்ணும் அதெல்லாம் வராது.
நீ ஜெயிக்க முடியுமா முடியாதா? நான்
ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்படி
என்ன அவ்வளவு பெரிய இரு, வாய முடு வாய முடு வாய முடு.
இரு இரு. ஏ,
நீ அண்ணனா கூட பார்க்க மாட்டேன், மண்டையா பொழந்து போடுவேன்.
இதை அந்த ஆள்கிட்ட பேசுனா தங்கச்சி வாங்க குறும்பு தெரிக்க அரைஞ்சு விடுவேன்.
யாரு? தாரு அண்ணனை பார்த்துட்டு பேசாம மரியாதை கொடுத்துட்டு நின்னுகிட்டு இருக்கேன்.
உன்னைய வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல அன்னைக்கு நாங்க தூக்கி வளர்க்கலிட்டா உன்னை நேரம் வேட்டை நாய் சிப்பி பாரு உன்னை கடிச்சு தின்று போயிருக்கோம்.
இது அதுக்காகத்தான் மரியாதை கொடுத்து அண்ணங்கிற மட்டும் மரியாதையோட நின்னுட்டு இருக்க இடத்துல இருக்கணுமே.
உன்னை தூக்கி வளர்த்த குடும்பம் நாங்க. நான் கேட்கறதுக்கு நான் அண்ணனா நீ அண்ணனா?
நீ தான் அண்ணன்.
அப்ப நான் சொல்றது கேளு.
என்ன
நாரதரை உன்னால ஜெயிக்க முடியுமா முடியாது?
முடியுங்க? என்ன அவ்வளவு பெரிய ஆளா அவரு? இரு, நீ இப்படி சொல்றதை பத்தி நான் கடுப்பாயிருவேன். நான் சொல்லிட்டேன், தூக்கி போட்டு நொறுக்கி அள்ளி விடுவேன்.
இங்க ஆம்பளை சட்டையை முறுக்கி விடலாம், பொம்பளை பொம்பளை
நாரதர் பார்க்க மாட்டேன். என்னது ஏன்னு கேக்குறேன்? ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வீரத்துல சிறந்தவங்க யாரும் யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். நீ என்ன சவுடால் பேசிட்டு இருக்க?
நான் மீசையை முறுக்க, நீ முறுக்கு,
எங்களுக்கு மீச இல்ல, அதனால முறுக்க முடியாது. நீ முறுக்கு பாப்போம்.
அழிஞ்சிரும்.
அதனால தான் பேசாம நிக்கிறேன். எனக்கு தெரியாது உன் லட்சணம் என்னன்னு.
அந்த நாரதர் பெருங்கொண்ட ஒரு கிரிமினல்.
எப்படி கிரிமினலா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவரா இருந்தாலும் சரி, அது கடந்து போட்டுனே, எப்படிப்பட்டவரா இருந்தாலும் என்கிட்ட பேசி சமாளிக்க சொல்லு.
என்ன கிரிமினல்னா ஜெயில இருந்து எப்படி வந்தாரு?
நல்ல ஆம்பளை, ஆம்பளை தானே, ஆம்பளை தானே நாரதர்.
யார? ஐய, சண்டை கட்டி நார போறிய. அந்த மேடை யாரு மேடைப்பா?
யாரு மேடையா இருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது.
பிரிச்சுட்டு போக சொல்லுங்க, நான் தண்டை கட்ட முடியாது.
ஆம்பளையா பொம்பளையா? ஏற்கனவே பெண்ணாக மாறினார். இப்ப வர்றவர் ஆம்பளை வர்றா பொம்பளை வர்றா?
இப்ப மடு வத்திருச்சு.
அண்ணே அண்ணே, அந்த நாரதர் பொம்பளையா மாறினா எனக்கு கல்யாணம் பண்ணி
என்னத்தா
எப்படி வந்தாலும் சரி பேசி ஜெயிக்க முடிஞ்ச அண்ணே, பேசி ஜெயிக்க முடிஞ்சா என்கிட்ட ஜெயிச்சு போகட்டும்.
வைங்க. வள்ளியம்மா
இல்லைன்னா என் விட்டு புடவைய கொடுப்பேன், கட்டிக்கிட்டு போயிட்டு வந்தாலும்.
கட்ட மாட்டாப்புல.
ஏன்
உன் புடவை ஏற்கனவே கிழிஞ்சிருக்கு ரெண்டு இடத்துல.
எங்க இரு, என் புடவை எப்ப கிழிஞ்சிருந்தது?
அண்ணன் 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 துவைக்கும் போது பார்த்தேன்.
ராதானே,
அதையும் நீ விட்டு வைக்கல, நீ தான் துவைச்சு போடுற. இந்த பிள்ளை பாவடையை துவைச்சியா?
சி மூத்திர
ஏன் ஏன் புடவை மட்டும் தொடை, பாவடை கட்ட மாட்டியே?
மூத்திர
என்னடி இது?
அடி லம்பாடி முண்டை.
பாவடையை கட்ட மாட்டேங்கிற. அவர் தான் பேசுறாருன்னா அவருக்கு மேல நீ பேசிட்டு இருக்க.
ஆனா அத்தா ஒரே விஷயம்,
ஒரு விஷயம், விவரம் விவரமா இருக்கணும். அவர் விவரமா பேசக்கூடிய ஆளா இருந்தா விவரமா நான் பேசுவேன். அவர்கிட்ட தோத்து போகணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே அவர்கிட்ட தோத்துட்டேன்னு வச்சுக்க, இனிமே வள்ளி போடுறதே நான் நிப்பாட்டுறேன்.
வள்ளி போடாம நாளையிலேருந்து முருகன் பொண்டாட்டி வேஷம் போடுவேன். எனக்கு தெரியும்.
முருகன்
ரெண்டும் ஒன்று தானே. நான் தான் தூக்க வரிசையில் பேசி விட்டேனா? சரி சரி. அதுக்கு எவ்வளோ சம்பளத்தில் குறைக்கணுமோ குறைச்சிட்டு மிச்ச காசு
சரியா? சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர்றவர் எப்படிப்பட்ட இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை எனக்கு இருக்கு.
வீட்டுக்கு எடுத்துட்டு போ. காலி பண்ணி. ஆ ஆ
சரியா? முடிஞ்சா என்னகிட்ட அவரை சமாளிச்சு போக சொல்லு, பார்க்கலாமா?
சரி சரி. ஏன்னா எதிரிக்கிட்டே நம்மளுக்கு பிடிக்காத ஆளாக இருந்தாலும் நேருக்கு நேரம் பேசுகிறவன் தான் வீரன்.
ஆமா.
ஒரே வரட்டு பறைய வரட்டு.
ம்,
ஆனால் ஒன்னே இந்த மேடையில் ஒரு எச்சரிக்கிறேன், நீ வந்ததுலேருந்து ஊரை ஏமாத்துற மாதிரி தெரியுது.
என்ன நான் என்ன ஏமாத்துறேன்? ஏமாத்துறேங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. நான் ஏன் ஏமாத்துறேன்?
அழகு அழகு மலையா மேலே சத்தியமாக ஊரை ஏமாத்துற.
நான் என்ன நான் ஏமாத்துறேன்? எப்போதுமே ஏமாத்துற ஆளு நான் கிடையாது.
பாடினேன், பேசுனேன், கைதட்டு வாங்கினேன்.
ஆமா சரி.
எல்லா ஊர்லேயும் ஆடுறியே, லட்சுமிபுரத்தில் ஏன் ஆடலை?
உரிசி பழத்தையும் நீனே திங்கிற, அண்ணனுக்கு ஒண்ணு குடுறா.
அப்போ ஏக்கிறியா அபி? அபி ஏக்கிறியா?
இல்லனா
இந்த நீதிமான்களுக்கு மத்தியில் நான் வந்து உன் தொழிலை குறைச்சேன்னா நான் விட மாட்டேன். நீ வந்து தீபாவளிக்கு சுவியமும் அதிரசமும் சுடணும்னு சம்பளத்துக்கு வந்திருக்க.
இது
ஆனால் உன்னையால ஊதுபத்தி வாங்க கூட காசு கொடுக்க மாட்டேன். ஆடு கை தட்டலாம்.
பாரு, சும்மா இல்ல கோட்டை.
சரி பாப்பமா பாப்பமா பாப்பமா, நான் ஆடுற மாதிரி நீ ஆடுறியா?
அபி ஏமாத்தா அபி பாப்பா அங்க.
நீ ஆடுறியா?
ஆமா பெரிய பிறகு ஏ இருத்தா.
ஆட்டம் கட்டு நான் ஆடுவேன். ஆட்டத்துல போட்டி போட்டுனா நீ தோத்து போயிருவேன்.
ஏன் நான் கிறிசு கட்ட வை அவுத்து போட்டு மங்கோன்னு கூச்சிக்கிட்டு இருப்பேன். இரு இரு.
நீ கோபணம் இல்லாம கூட தெருவுல போவ, நாங்க போக முடியுமா?
இல்ல இருத்தா, பெண்ணுக்கு ஆணுக்கு வித்தியாசம் இருக்கு.
என்ன இருக்குல்ல?
லட்சணம் புரிந்தவள் பெண்.
அதனாலதான் சபை நாகரிகங்கிறதுக்காக பேசாம நின்னுகிட்டு இருக்கேன்.
நீ என்னைய கேட்கிற வளர்த்தாள்ட்டிய நான் ஆடுறது உனக்கு ஆட தெரியுமா? ஆமா, பிரபுதவாட்ட 3 வருஷமும் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட 4 வருஷமும் கோச்சிங் எடுத்த.
அண்ணே அண்ணே அண்ணா, எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்ததே நீதான்.
ஆமா,
நீ போய் ஆடுன்னு சொல்லாமா?
விடமாட்டேன். எந்த ஊர்ல ஏமாத்தினாலும் நான் விட்டு கொடுத்துருவேன். ஆனா மதுரை பகுதியில் உன்னை விடவே மாட்டேன்.
சரி ஆடுவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
இது 2 பேத்துக்கு இடைஞ்சலா இருந்தா போயிட்டு நைட்டியை போட்டு வாங்களேன். என்ன என்ன வர போட்டுற ஆம்பளை மாதிரி
எதுக்கு பாவடை தடுக்குது? பாவடை தடுக்குதுனே, அதான் தூக்கிட்டு இருக்கேன். நீ ஏண்டி தூக்குற?
பேப்பா? ஏய் பேப்பாய மகளே இங்க வா. உனக்கு நல்லா வரலன்னா காலை நல்லா இழுச்சு வை, இப்படி இழுச்சு இழுச்சு வை.
அவ்வளவு தூரமா?
அண்ணே காலை இழுச்சுன்னா பாவாடை கிழிஞ்சு போயிரும்னே.
முட்டு முட்டை வாசிடா. அம்மா படம் விட்டாங்களா?
என்ன பண்றீங்க?
நச்சு போடுவேன், நச்சு அம்மிக்கொள்ளி வச்சு.
அதை செஞ்சுட்டு போட்டா.
ஆட்டுக்கல்ல மாவாட்டுற மாதிரியே ஆட்டுறான் பாரு.
நீங்க என்ன ரகசியமா ரெண்டு பேரும் பேசுறீங்க? இல்ல ரெண்டு பேரும் ரகசியமா பாத்துக்கிறீங்களே? ரெண்டு பேரும் ரகசியமா பாக்குறீங்க.
எனக்கு ஜோடி நான் நெருங்கி ஆடுவேன்.
பக்கத்துல நான் நிக்கிறேன்ல, தங்கச்சிக்கார நிக்கிறேனா இல்லையா?
சரி தெரியாம பண்ணி தங்கச்சி நின்றது தெரியாம பண்ணிவிட்டேன், என்னை மன்னிச்சுக்க. நீ அங்கிட்டு போ, நீ இங்கிட்டு வா.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
நாங்க வரட்டுமா?
இதுக்கு எவனாவது மியூசிக் போடுவாங்கடா, நான் செத்தாலும் மியூசிக் போடுவாங்க.
வரட்டுமா?
என்னங்க பண்றீங்க? ஏங்க
ஏண்டா ராதா, இடுப்பு ஆட்டினதுல வைத்தது கலக்கிருச்சா? அப்படியே நிக்கிறிய.
இதுக்கு மேல ஆண்டவனா சரி வர வர்றவங்க எப்போ வர்றவங்க அப்பப்போ வந்தாதான் சிறப்பு முடியும். போதுமாண்ணா?
ஒரு மக்கள் கேட்டதுக்காக ஆடிய அபிராமிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றிண்ணா.
அவ்வளோதான்.
சரி சந்தோஷம். அதனால
சண்டைக்காரர் வர்றாருமா.
யாரு
ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டே நான் மூவிக்கு அடிச்சு விட்டேன். ஆத்து
என்னடாச்சு கையி?
ஏங்க வந்துட்டாருங்க,
எத்து பல்ல இடிச்சு போச்சு.
ஏங்க வந்துட்டாருங்க.
சரி, வந்தவர் எப்படிப்பட்டவர் இருந்தாலும் வேலிமலை சாரல் தவ முடிவுங்கிறாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரு.
பாப்போம். ஆமாமா
மதிப்புக்குரியவர் வந்தால் என்னை அழைங்கள், ஆசீர்வாதம் வாங்குவதற்கு மற்ற விஷயங்களை பிறகு பேசிப்போம்.
வந்தா அப்படியே ஆகட்டும்.
போலாமா? ஆளலம் சோ.
சண்டை வர போகுது.
கத்தாம போட.
ஏய், எங்கிட்டு போற? இங்கிட்டியா?
எங்க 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 நீ வேண்டாம்.
என்னடா திருடன் போலீஸ் விளாடுறியா?